வணக்கம் அண்ட் welcome to சமைத்து சாப்பிடலாம் யூடியூப் சேனல். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம ரேஷன் துவரம் பருப்பை யூஸ் பண்ணி ஒரு கீரை வடை செய்ய போகிறோம். இதை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வடை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் இன்றைக்கி வடை செய்கிறதுக்கு எடுத்துருக்கிற கீரை பார்த்திங்கன்னா அரைக்கீரை. இதை நல்லா இந்த இலையை மட்டும் பறிச்சுட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அரைக்கீரை தவிர்த்து நீங்கள் முருங்கைக்கீரை, பாலக்கீரை, அதே மாதிரி தண்டுக்கீரை அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்து நீங்கள் வடை செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கீரையை இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து நம்ம இந்த கீரை மாதிரியே பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு, நான் ration thuvaramparupu பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்து நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருந்தேன். இது சீக்கிரமாகவே ஊறிடும். ஸோ இந்த துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா சாம்பாரை விட வடைக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த ஊற வச்ச துவரம்பருப்புல வந்து தண்ணி நல்லா வடிச்சிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் இந்த மாதிரி நல்லா தண்ணி வடிச்சிட்டு நீங்கள் அந்த பருப்பை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்க அந்த கீரையை சேர்த்துட்டு பல்ஸ் மூலம் வச்சு ரெண்டே ரெண்டு சுற்று சுற்றணும் அப்படின்னாக்கா நமக்கு வந்து கீரை வந்து ஒன்றும் பாதியமாக வந்து அரைப்பட்டு வரும். உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு கீரையை பொடி பொடியாக கட் பண்ணுறதுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி மிக்சியில் வச்சு ரெண்டு சுற்று சுற்றணும் அப்படின்னாக்கா நமக்கு வந்து கீரை இந்த மாதிரி வந்து அரைப்பட்டு வரும். அதே மாதிரி கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம மிக்சியில் சேர்த்து இந்த மாதிரி வந்து பொடிச்சு எடுத்துக்க முடியும். நிறைய போட்டோம் அப்படின்னாக்கா மேலேயே வந்து எலும்பி எலும்பி வரும். ஸோ நான் இதை ரெண்டு தடவையாக போட்டு இந்த மாதிரி வந்து கீரையை ஒன்றும் அதிகமாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கீரையை சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே தண்ணி வடிய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி வந்து கீரையை சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். இதுலேயும் தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நான் எல்லா கீரையும் வந்து இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கிட்டேன். கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து அதே மிக்சி ஜார்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 சேர்த்துருக்குறேன். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 6-7 பல் பூண்டு இதெல்லாம் சேர்த்துட்டு மிக்சியில் தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோடில் வச்சு ரெண்டு சுற்று சுற்றணும் அப்படின்னாக்கா நமக்கு இந்த மாதிரி வந்து அரைப்பட்டு வரும். அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சு தண்ணி வடிச்சிட்டு வச்சுருக்கிற அந்த ரேஷன் துவரம் பருப்பை எடுத்து நம்ம மிக்சியில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் வச்சு ரெண்டே ரெண்டு சுற்று சுற்றணும். நல்லா மையெல்லாம் அரைச்சிடாதீங்க. ரெண்டு சுற்று சுற்றணும் அப்படின்னாக்கா நமக்கு நல்லாவே அரைப்பட்டு வரும். நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு சுற்று சுற்றுனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இப்போ அரைச்சி எடுத்து அந்த துவரம் பருப்பையும் நம்ம கீரை கூடவே சேர்த்துடலாம்.
கீரையை 2 அல்லது 3 தடவை போட்டு அரைச்ச மாதிரியே நம்ம துவரம் பருப்பையும் வந்து 2 அல்லது 3 தடவை போட்டு அரைச்சிக்கணும். நிறைய போட்டு அரைச்சோம் அப்படின்னாக்கா மேலே இருக்கிறதெல்லாம் அரைக்காமல் இருக்கும், அடியில் இருக்கிறதெல்லாம் சீக்கிரமாகவே அரைஞ்சிரும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிங்க அப்படின்னாக்கா எல்லாமே ஈவனாக வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி வந்து அரைஞ்சி வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் காட்டுறதுக்கு மறந்துட்டேன், அதெல்லாம் சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. கூடவே 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். காரத்துக்கு இப்போ பச்சை மிளகா நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த கீரை துவரம்பருப்பு இதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கீரையெல்லாம் நீங்கள் வடை செய்து கொடுத்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம ரேஷன் துவரம் பருப்பில் செய்கிற வடை பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு வடை மாதிரியே தான், ஆனால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கீரையிலையும் துவரம் பருப்புலையும் நம்ம தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி வந்து அரைக்கும் போது நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக உதிரி உதிரியாக வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். ஸோ இந்த மாதிரி பார்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தேவைக்கேற்ப வந்து உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். உப்பு வந்து லைட்டாக கம்மியாகவே போட்டுக்கோங்க. ரொம்பலாம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னாக்கா, கரெக்டாக போட்டிங்க அப்படின்னாக்கா லைட்டாக உப்பு கரைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி உப்பு போட்டு நம்ம கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருப்போம். அந்த எண்ணெயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த மாவில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வடைகளை தட்டி போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சுட்டு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம பாதி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னாக்கா கலர் மேலே சீக்கிரம் வந்துடும், உள்ளே வேகாமல் இருக்கும். ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வடை வெந்ததுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு நல்லா கிறிஸ்பாக வந்துருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறு கிறிஸ்பாக வந்துருக்குது. இப்போது சூப்பராக வந்து வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி இருக்கிற எல்லா வடையும் நான் சுட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த வடை பார்த்திங்கன்னா நம்ம ரேஷன் துவரம் பருப்பில் செஞ்ச மாதிரியே இருக்குது. அந்தளவுக்கு வந்து நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். வடை டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கீரை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து keerai Vadai செய்து கொடுங்க. அதே மாதிரி ரேஷன் துவரம் பருப்பில் இந்த மாதிரி ஒரு மொறு மொறுன்னு கிறிஸ்பான ஒரு வடை வந்து செய்யலாம். அது கூட நம்ம இந்த மாதிரி கீரையும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பார்த்த அந்த keerai Vadai ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பட்டோம். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்க மற்ற வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.